rajamouli பட வாய்ப்பை தவிர்த்த tamil சினிமா முன்னணி நடிகை, காரணம் இதுதானாம். சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனர் ராஜமவுலியின் இயக்கத்தில் நடிப்பதை tamil சினிமாவின் முன்னணி நடிகை ஒருவர் தவிர்த்து உள்ளார். அது குறித்த தகவல்கள் தற்போது இணையத்தில் அதிகம் படிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி இயக்குனராக இருந்து வந்த ராஜமவுலி பாகுபலி படங்களை இயக்கிய பின்னர் இந்திய அளவில் மட்டுமல்லாமல் உலக அளவிலும் பரவலாக பேசப்பட்டார். அவரது இயக்கத்தில் வெளிவந்த RRR என்ற திரைப்படம் ஆஸ்கர் விருதை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தது. ராஜமவுலியின் இயக்கத்தில் சில வினாடிகளாவது படத்தில் இடம்பெற மாட்டோமா என்ற எதிர்பார்ப்பு ஏராளமான முன்னணி நடிகைகள் மத்தியில் காணப்படுகிறது. ஆனால் அவரது படத்தில் நடிப்பதை tamil சினிமாவின் முன்னணி நடிகையாக இருக்கும் trisha ஒரு காலத்தில் மறுத்துள்ளார். 2010ஆம் ஆண்டு ராஜமவுலி இயக்கத்தில் sunil முன்னணி கேரக்டரில் நடித்த மரியாதை ramanna என்ற திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்தில் சுனிலுக்கு ஜோடியாக நடிக்க முதலில் த்ரிஷாவிடம்தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் sunil காமெடி நடிகர் என்பதால் தன்னுடைய எதிர்காலம் கருதி trisha இந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பை மறுத்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மரியாதை ramanna படத்தில் trisha நடிப்பதை தவிர்த்தவுடன் அவருக்கு பதிலாக சலோனி அஸ்வினி என்ற நடிகை இடம்பெற்றார். இந்நிலையில் எதிர்பார்த்ததைப் போன்று இந்த படம் மிகப்பெரும் வரவேற்பு பெற்ற இந்த படம் சுனிலுக்கு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அதிலிருந்து ஏராளமான படங்களில் அவர் நடித்து வருகிறார்.